ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லாருமா சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு கேட்டப்போ நம்ம நடேசன் கொஞ்சம் யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி உங்கள் குலதெய்வ கோயில் எங்கே இருக்குன்னு அப்படின்னு நிலா சேரன் கிட்ட கேட்குறாங்க. எல்லாருமா சேர்ந்து நடேசனை திரும்பி பார்க்குறாங்க. அதை எங்கள் அப்பா இன்னும் சொன்னதே இல்லை அப்படின்னவும், அப்போது நீங்கள் இப்போ வரைக்குமே குலதெய்வ கோயிலுக்கு போனதே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நாங்கள் போனதே இல்லை, எங்கள் அப்பாவும் எங்களை கூட்டிகிட்டு போனதும் இல்லை, கோவில் எங்கே இருக்குன்னு சொன்னதும் இல்லை, எங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு யார் இருக்காங்க அப்படின்னு நம்ம சோழன் வந்து ஒரு மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ணுற மாதிரியே பேசுகிறாரு. போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி உங்கள் குலதெய்வ கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் நான் கூட வரேன்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே, நாளைக்கு போயிட்டு வந்துடலாமா அப்படின்றாங்க. போயே ஆகணுமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறாரு. ஆமாம் போயே ஆகணும், அதான் சொல்கிறாங்கல்ல அப்படின்னு. என்னமோ ஜோசியக்காரன் சொல்கிறான் அவன் சொல்கிறான்னு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் பிரச்சனை எல்லாம் சரியாயிருமா? சரி ஓகே போயிட்டு வந்துடுவோம், என் பிள்ளைங்களுக்கு ஏதோ நல்லது நடக்குதுன்னா அதுக்காக இதை பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் நீங்கள் ஏன் இவ்வளோ கசப்பான விஷயம் நடந்த மாதிரி யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கடைசியாக என் பொண்டாட்டி உயிரோடு இருந்தப்ப அந்த கோயிலுக்கு போனது சென்டிமெண்ட்டாக என்னமோ எனக்கு செட் ஆகலைன்னு தோணுச்சு, அதான் வேண்டான்னு நினச்சேன் அப்படின்ட்டு சரி கிளம்பலான்னு சொல்லிடுறாரு. இப்போ எல்லாருமா கிளம்பி அந்த கோவிலுக்கு போகிறாங்க. போனால் அந்த கோவிலை ஏற்கனவே நிலா பார்த்துருக்கிறதாவும் அந்த கோயிலுக்கு வந்திருக்கிறதாவும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியமாக கேட்குறாங்க. ஆமாம், இந்த கோவிலுக்கு எங்கள் அப்பா கூட நான் 2 முறை வந்திருக்கேன், ஓரளவுக்கு நான் 7th 8th படிக்கும்போது வந்திருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக அப்படின்ட்டு, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் வந்திருக்கேன், இங்கே பொங்கல் வைப்பாங்க, பூஜை பண்ணுவாங்க, அதுக்கப்புறமும் உள்ளே போயிட்டு ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணுவார், பொங்கல் எல்லாம் வைக்க சொல்லுவார். என்னப்பா வேண்டுதல் அப்படின்னு சொல்லி ஒரு முறை நான் கேட்டேன். அதுக்கு அவர் அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது, வேண்டுதலை வெளியே சொல்லிட்டா நிறைவேறாது அப்படின்னு கண் கலங்கிட்டே சொல்லுவார் அப்படின்னு. அப்படி என்ன வேண்டுதல் அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க. அதான் சொன்னனே, அவர் சொல்லவே இல்லை இப்போ வரைக்கும். ஏன் இப்போ வரைக்கும் அவர் வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கோவிலுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்காரு, அம்மா வராங்களோ இல்லையோ அவர் வந்துருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நடேசன் இருந்துட்டு வருஷா வருஷம் இந்த கோவிலை ரொம்ப கிராண்டாக திருவிழா நடத்துவாங்க, ஒருவேளை அந்த திருவிழாவுக்கு உங்கள் அப்பா கூட்டிகிட்டு வந்திருப்பார் போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் திருவிழா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி தான் இருக்கும், நான் சின்ன வயசில் வந்தப்போ இந்த கோயில் இவ்வளோ எல்லாம் நீட்டாக இல்லை, வேறு மாதிரி இருந்துச்சு, இப்போ நிறைய இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம்மா, இப்போ ஒரு 2 வருஷமாக தான் இந்த கோயில் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இந்த கோயிலுக்கு கடைசியாக வந்தப்போ எதுவுமே இல்லை, இதோ இந்த காம்பவுண்ட்லாம் கூட இல்லாமல் இருந்துச்சு, இந்த கோபுரம் கூட இல்லாமல் இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சரி நம்ம போய் பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போய் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பொங்கல் வச்சுட்டு பூஜை பண்ணுறது தான் விசேஷம், குலதெய்வம் அப்படின்றவங்க கண்டிப்பாக பொங்கல் வைக்கணும் அப்படின்னு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க. வந்து ரொம்ப வருஷம் ஆச்சா அதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பொங்கலுக்கான தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து செஞ்சு அடுப்பு பற்ற வச்சு பொங்கல் செய்கிறாங்க. அப்படி பொங்கல் பண்ணும்போது அந்த பொங்கி வரவே இல்லை அப்படின்னு இவங்க அதையே பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிலாவோட ஃபேமிலியிலேருந்து மனோகர் மட்டும் வந்திருக்காரு. வருஷா வருஷம் அங்கே வருவார் அப்படின்னு நிலா சொன்னாங்க. அதன்படி அவர் வந்துட்டு இருக்காரு. ஏங்க அவர் உங்கள் அப்பா மாதிரி தெரியுது, ஒருவேளை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா வருஷா வருஷம் வந்துருவாருன்னு சொன்னீங்களே, அதனால எனக்கு அப்படி தோணுதோ அப்படின்னு நம்ம சோழன் சொல்றாரு. இல்லைங்க அவர் எங்கள் அப்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறீங்களா போயிட்டு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பேச மாட்டேன் அப்படின்னு நிலா சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோழன் இருந்துட்டு நிலா கிட்ட இன்னொரு விஷயமும் கேட்குறாங்க. ஒருவேளை அவர் ஏதோ வேண்டுதல் அது நிறைவேற வரைக்கும் வரேன்னு சொல்லுவாரு அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதனால இப்போ வரைக்கும் அந்த வேண்டுதல் நிறைவேறாம இருந்திருக்குமோ அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா அதுக்காக தான் வந்திருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க நிலா. நான் தான் சொன்னேன்ல அப்படின்ட்டு அவர் கண்ணில் படாமல் இருந்தா பெட்டர், ஏதாவது தேவையில்லாம பேசுவாரு. அம்மாவும் அண்ணியும் அன்னைக்கு நம்ம டிவோர்ஸ் பற்றி பேசிட்டு போனாங்கல்ல, அது மாதிரி இவங்களும் பேசுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அவங்க கண்ணில் படாமல் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவரே பொங்கல் வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வராங்க. அவரை பார்த்த உடனே நிலா பம்புறாங்க. வேண்டாம் அவர்கிட்ட பேச வேண்டாம், அவர் கண்ணில் பட வேண்டாம்னு எல்லாருக்கும் சொல்கிறாங்க. அட என்னம்மா போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சம்மந்தி என்ன விஷயம் இங்கே வந்திருக்கிறீங்க, இது எங்கள் குலதெய்வ கோயில் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க வேற அப்படின்னு சொல்லி கோவமாக அவர் பாட்டுக்கு எதுவுமே பேசாமல் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ இருந்துட்டு நம்ம மனோகர் இன்னொரு விஷயம் பண்ணுறாரு. பேக்கெட்லேருந்து ஏதோ ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாரு. ஃபோட்டோவை எடுத்து பார்த்துட்டு கண் கலங்குறாரு. நிலா வந்து அப்படியே பின்னாடி போகிறாங்க. அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே வேக வேகமாக அந்த ஃபோட்டோவை மறைக்கிறாரு. என்னம்மா என்ன விஷயம், எதுக்கு நீ இப்போ என்னை அப்பான்னு கூப்பிடுற, அதான் குடும்பமாக சேர்ந்து என்னை அசிங்கப்படுத்திட்டு வந்துட்டீங்கல்ல, ஏதோ நடந்துருச்சு, உன் மேலே இருக்கிற பாசத்தில் நான் பண்ணிட்டேன், ஆனால் இந்த மாதிரிலாம் நீ பண்ணுவியா, என்னெல்லாம் பேசினல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவமாக பேசிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் பேக்கெட்ல இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்த்துட்டு இருந்தீங்களே அது யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அதான் சொல்லியிருக்கேன்ல எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, அந்த வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் அதை பற்றி நான் வெளியே சொல்ல மாட்டேன்னு அப்படின்றாங்க. ஓ ஒருவேளை அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்கள தான் ரொம்ப வருஷமாக பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ, அவங்க உங்கள் கண்ணுக்கு படலையோ அப்படின்னு நிலா கேட்குறாங்க. உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாரு. ஓ அப்போ அதுதானா அப்படின்னு சும்மா ஒரு ஃப்ளோக்கில் அடித்தேன் அதான் அப்படின்னு கிண்டலாக நக்கலாக பேசுகிறாங்க நிலா. அவர் மேலே ஏதோ ஒரு பாசம் இருக்க தான் செய்யுது, பட் அவர் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ரொம்ப மோசமான செயலாக இருக்குங்கிறதுனால கிண்டலும் கேலியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எதுவுமே மைண்ட்ல இருந்து பண்ணலை, சும்மா ஜாலியாக தான் பண்ணுறாங்க அவங்கள வெறுப்பேற்றணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இது என் புருஷனோட குலதெய்வ கோயில், அதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம், நீங்கள் காரணமே இல்லாமல் எதுக்கு வருஷம் வருஷம் இங்கே வரீங்கன்னு தெரியல, உங்கள் பேக்கெட்டில் யாரும் இருக்காங்களே அவங்கள யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தெரிஞ்சுக்க தேவையில்லை, நீங்கள் இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவமாக பேசிட்டு பொங்கல் வைக்க ஆரம்பிக்கிறாரு. நம்மளது முடிஞ்சிருச்சுல, நம்ம போகலாம், இங்கே என்ன நமக்கு வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் பொங்கல் வைக்கிறதுக்கு தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு தண்ணி எங்கே எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வர்றவங்க போகிறவங்கள கேட்குறாங்க. தோ அங்கே பாருங்க ஒரு டேங்க் இருக்குல்ல, அங்கே போனீங்கன்னா தண்ணி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இவர் தண்ணி எடுக்கிறதுக்காக போகிறதுக்கு அந்த பொங்கல் வைக்கிற பானையை தூக்குறாங்க. கையில் தூக்கும்போது பேக்கெட்லேருந்து ஏதோ விழுகுது. விழுந்ததை பார்க்காம அவர் பாட்டுக்கு அந்த பானையை தூக்கிட்டு போயிடுறாரு. இப்போது நம்ம சோழன் அந்த ஃபோட்டோவை, அதாவது அவர் பேக்கெட்லேருந்து விழுந்த அந்த ஃபோட்டோவை கையில் எடுத்து பார்த்தா அது நம்ம நடேசனோட ஒய்ஃப், அதாவது சோழனோட அம்மா. இந்த ஃபோட்டோ எதுக்கு இவர் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா இது பாருங்க அம்மா தானே இது அப்படின்னு சோழன் கேட்குறாரு. ஆமாடா உன் அம்மா தான், எதுக்கு இந்த ஃபோட்டோ அவரோட பேக்கெட்டில் இருக்கு அப்படின்னு நடேசன் கேட்குறாரு. என்னப்பா சொல்கிறீங்க, நிஜமாவே இது அம்மா தானா அப்படின்ட்டு. ஆமாம் பாருண்ணே அப்படின்னு சேரன் கிட்டேயும் காமிக்கிறாங்க. ஆமாம் அம்மா தான், அம்மாவோட ஃபோட்டோ இவர்கிட்ட எதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடேசனுக்கு ஏதோ ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. அதனால இவங்க எதுவும் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியும் பேசுறதுக்கு முன்னாடியும் நம்ம எதுக்கு இங்கே இருந்துக்கிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பூஜையை முடிச்சுட்டு கிளம்பலாம், அவர்கிட்ட பேச வேண்டிய அவசியமே இல்லை, ஒருவேளை உன் அம்மா மாதிரி இருக்கிறவங்க யாராவதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நடேசன் சொல்கிறாரு. இல்லைப்பா இது அம்மா தான் அப்படின்னு சோழன் ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. இங்கே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வாங்கி பார்க்குறாங்க. இதுவா, இது உங்கள் அம்மாவா இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்றாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க சோழன் இருந்துட்டு. இது என்னோட அத்தையா அப்படின்றாங்க. அத்தையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஷாக் ஆகி கேட்குறாங்க. இல்லைங்க இது எங்கள் அம்மா அப்படின்றாங்க இவங்க. இல்லை இது என்னோட அத்தை, என் அப்பாவோட அக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இப்போ அவங்க எங்கே அப்படின்னு சோழன் கேட்குறாரு. அவங்க தெரியல, அவங்க ஏதோ லவ் பண்ணி யாரு கூடயோ ஓடி போயிட்டாங்களாமா, அப்போல இருந்து இப்போ வரைக்கும் அவங்கள தேடிக்கிட்டு இருக்காங்க. காதலிக்கிறேன் அப்படின்னு என்கிட்டயே சொல்லியிருந்தா நானே கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருப்பேன், அவள் எங்கே போனானே தெரியல அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அதுக்காக தான் இந்த கோயிலுக்கு வராருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு நடேசன் கேட்குறாரு. நிஜமாவே இந்த பொம்பளை உன்னோட அத்தையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நடேசனுக்கு புரிஞ்சிருச்சு. அதாவது நம்ம நடேசன் ஒய்ஃப் அவங்க சாந்தியோட தம்பி தான் வந்து மனோகர் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. பட் இதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவர் பாட்டுக்கு எல்லாரையும் கிளப்புறாரு. நடங்க நம்ம பூஜை பண்ணிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் யாருக்குமே வந்து அங்கேருந்து கிளம்ப மனசு வரலை. அவர் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது பேக்கெட்டில் தீப்பெட்டி எடுக்கிறாரு பொங்கல் வைக்கிறதுக்கு, அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவை காணோம். என் ஃபோட்டோ என் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு நிலா எடுத்துகிட்டு போய் இதை தானே தேடினீங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதை எதுக்கு நீ எடுத்த அப்படின்னு. நான் எடுக்கலைன்னா காற்றுல அடிச்சுட்டு போயிருக்கோம், என் புருஷன் தான் இந்த ஃபோட்டோவை எடுத்து வச்சிருந்தாரு, என்னமோ இதை பார்த்து தான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க, என்ன அத்தையை தான் தேடிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு. ஆமாம் முன்ன இந்த ஃபோட்டோவை பார்த்து தான் அழுதுட்டு இருந்தீங்க, இப்போது அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்கள நேரில் பார்க்கணுன்னு சொல்லி தான் நீங்கள் எல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? இன்னொரு விஷயம் தெரியுமா, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்களும் என் மாமியார் மாதிரியே இருக்காங்கன்னு அவங்க எல்லாரும் சொல்கிறாங்க. சோழனோட அம்மா இப்படி தான் இருப்பாங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்பா நீ நம்ம வீட்டில் அந்த ஃபோட்டோவை பார்த்ததே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் நடேசன் கேட்குறாரு. இல்லையே நீங்கள் எப்போ காமிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஃபோனில் வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்காரு சேரன் ஃபோட்டோவவே. அதை வந்து காமிக்கிறாங்க, இதுதான் என்னோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அட ஆமாண்ணே என் அத்தை மாதிரி தான் இருக்காங்க இவங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. கொடுப்பா அப்படின்ட்டு ரெண்டு ஃபோட்டோவையும் பக்கத்தில் வச்சு பார்க்குறாங்க. இது என் அம்மாவோட ஃபோட்டோவை நான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன் ஃபோனில், ஃபோட்டோவை அங்கங்கே எடுத்துகிட்டு போக முடியாது, அம்மா ஞாபகம் வரும்போதெல்லாம் நான் இதை எடுத்து பார்த்துப்பேன் அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்காரு.
அப்போ மனோகருக்கு தெரிஞ்சிருச்சு, அதாவது நம்ம அக்கா வந்து ஓடி போனது இவங்க கூட தானா, இவர் கூட தானா, நடேசன் கூட தானா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அதை பற்றி அவங்க கிட்ட பேசவும் அவர் விரும்பலை. பயங்கரமான குற்ற உணர்ச்சி. ஏன்னா நடேசனுக்கு தெரியும் சேரன் அம்மாவுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு. அவர் கொலை பண்ணலை, அது அவருக்கு நல்லாவே தெரியும். யார் கொலை பண்ணாங்க அப்படிங்கிறதும் மனோகருக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா மனோகர் ரொம்பவே பயப்படுறாரு. நடேசனை ஃபேஸ் பண்ணவே முடியல அவருக்கு. நடேசனும் அவரை முறைச்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா அவர் அங்கேருந்து எஸ்கேப் ஆக பார்க்குறாரு. நில்லுடா அப்படின்னு சொல்லிட்டு போய் சட்டையை பிடிச்சி நீதானா அந்த பாவி அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அங்கிள் என்னாச்சு, விடுங்க அவரை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் தடுக்கிறாங்க. எல்லாருமே வந்து அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து விடுறாங்க. விடுமா, அவர் கையாலேயே என்னை கொன்று போடட்டும் அப்படின்னு நம்ம மனோகர் அழ ஆரம்பிச்சிடுறாரு. என்னாச்சுப்பா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நிலாவுமே. அதுக்கப்புறம் தான் ஒரு மரத்தடியில் போயிட்டு எல்லாருமே நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து ஒரு பாவி, கூட பிறந்த அக்காவையே ஆள் வச்சு கொலை பண்ணவன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க, எங்களுக்கு எதுவுமே புரியல அப்படின்னு சொல்லவும் நடேசன் அவரை அப்படியே கொலை வெறியோட பார்த்துட்டு இருக்காரு. மனோகர் கூனி குறுகி நிற்கிறாரு. என் 3 பசங்களும் தாய் பாசம் கிடைக்காம நடு தெருவில் நின்னாங்களே, நானும் ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் அந்த பாவமெல்லாம் உன்னை சும்மா விடுமா, கடவுளாக பார்த்து உன் பொண்ணை என் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கான் பார்த்த இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கொடூரமாக பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன பேசிக்கிறீங்க நீங்கள், இதுக்கு எதுவுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு, அப்படின்னா நீங்கள் சொல்றது அப்படின்னவும், ஆமாம்மா ஆமாம், சேரனோட அம்மாவை கொலை பண்ணது இந்த பாவி தான், உன் அப்பந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு திரும்பவும் பதறிக்கிட்டு கேட்குறாங்க. அப்போதான் மனோகர் சொல்கிறாரு நம்ம மனோகரோட அக்காவை பற்றி. அவங்க வந்து அந்த வீட்டில் ரொம்ப சொகுசாகவும் ரொம்ப கம்பீரமாகவும் வாழ்ந்தவங்க. அவங்கள திடீர்னு யாரோ ஒரு டிரைவர் கூட ஓடி போயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சப்போ அவங்கள கொலை பண்ணிடணும்னு எங்கள் அப்பா சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ மாதிரி இல்லை, அப்போல்லாம் ரொம்ப ரொம்ப இந்த மாதிரி விஷயத்துக்கு அவமானப்படுவாங்க. பொண்ணு ஓடி போயிட்டான்னு சொன்னால் அந்த குடும்பத்தோட மான மரியாதை எல்லாமே போன மாதிரி தான். இந்த வாழ்க்கையிலையுமே அந்த மாதிரியெல்லாம் இருக்க தான் செய்யுது. நீயும் ஒரு டிரைவர் கூட ஓடி போனப்ப அதனால தான் நான் அதை தடுத்தது. நீ வேற யாரையாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தீன்னா எனக்கு இவ்வளோ கோவம் வந்திருக்காது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் மேலே சொல்லுங்க அப்படின்றாங்க நிலா. அதுக்கப்புறம் அதை நான் சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு, என்னமோ ஏதோ ஒரு காரணத்துக்காக என்ன என் பொண்டாட்டிக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, என்னை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு அந்த வீட்டில் கேட்டா. ஆனால் அவங்க இந்த கல்யாணம் நடக்காது, போயும் போயும் ஒரு டிரைவரை கல்யாணம் பண்ணிக்கிறதா, அதுவும் லாரி டிரைவரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை அசிங்கப்படுத்தினாங்க. ஆனாலும் அவள் அதை எதையுமே காதில் வாங்கிக்காம என் கூட ஓடி வந்துட்டா. புண்ணியவதி, நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்தோம். என்னை மனுஷனாக மாற்றினா. நான் அவ்வளோ நல்லா என் வாழ்க்கையிலேயே என் சந்தோஷத்தை அவ கூட தான் அனுபவிச்சேன். அந்த அளவுக்கு நான் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன். ஆனால் என் சந்தோஷத்தில் மண்ணள்ளி போடுற விதமாக இந்த படுபாவி ஆளுங்களை அனுப்பி என் பொண்டாட்டியை கொன்னுட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் கேட்குறாரு.
ஆமாடா உன் அம்மாவை நான் கொலை பண்ணிட்டேன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்கல்ல, அது உண்மை இல்லை, உன் அம்மாவை நான் கொலை பண்ணலை. நான் ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்தேன். அப்போது என் பிள்ளைங்களையும் என் பொண்டாட்டியையும் பார்க்குற ஆசையில் வரும்போது அவள் செத்து கிடந்தா. பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிருந்தாங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியல. வயிற்றுல இருந்த அந்த கத்தியை நான் கையில் எடுக்கவும் நான் தான் கொன்னுட்டேன் அப்படின்னு பார்த்தவங்க எல்லாரும் நினச்சிட்டாங்க. என் பொண்டாட்டி செத்து போன அந்த சோகத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நானும் ஆமாம் நான் தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கிடையில் இன்னொரு விஷயம் என்னன்னா, மனோகர் சொல்கிறது, ஆனால் இதெல்லாம் நடந்துச்சுன்னு எனக்கு சத்தியமாக தெரியவே தெரியாது. ஆனால் எங்கள் அப்பா ரொம்ப ரொம்ப நொறுங்கி போயிட்டாரு. என் அக்கா எவ்வளோ பெரிய அவமானத்தை தேடி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எங்கே பார்த்தாலும் அவளை கொன்னுறணும் கொன்னுறணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னோட அம்மா என் பொண்ணை கொன்னுடாதீங்க, அவள் ஏதோ பிடிச்சவனோட கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா, அவள் நல்லா தான் இருக்காளாமா அப்படின்லாம் சொல்லி எங்கள் அப்பாவை சமாதானப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் என் அக்கா வீட்டை விட்டு ஓடி போன அந்த சோகத்திலேயே என் அம்மா கொஞ்சம் நல்லா இறந்து போயிட்டாங்க. திரும்பவும் அம்மாவும் அப்பாவும் நமக்காக இருக்காங்கன்னு கூட என் அக்கா பார்க்க வரல. ஏன் ஆசாசியாக வளர்த்த தம்பியை நம்ம பார்க்க போக வேண்டான்னு கூட அவங்க வேண்டாமான்னு யோசிக்கவே இல்லை, என்னை பார்க்க வரவே இல்லை. என்ன ஏதுன்னு கூட எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் எங்கள் அப்பா ஒரு வாட்டி ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது நான் கேட்டுட்டேன், வெளியே கோவமாக காமிச்சிக்கிறாரு, ஆனால் அக்கா மேலே பாசமாக தான் இருக்காரு, அக்கா கிட்ட பேசிட்டு தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வெளியே வந்து என்ன ஏதுன்னு தெரியாமல் யார்கிட்டையும் காமிச்சிக்காம அவ்வளோ கொலவெறியாக பேசுவார். இப்படியே இருந்திருந்தாருன்னா அவர் கண்டிப்பாக என் அம்மாவை வந்து நாங்கள் எல்லாரும் இழந்திருக்க மாட்டோம். அவர் ஏற்றுட்டு இருந்தாரு அப்படின்னா கூட அது வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் என் அப்பா இந்த மாதிரி டபுள் கேம் ஆடுறாருன்னு தெரிஞ்சதுனால எனக்கு என் அக்கா மேலே கோபம் வந்துச்சு. அவளை உயிரோட விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அதற்கான சந்தர்ப்பத்தை தேடிக்கிட்டு இருக்கும்போது தான் எங்கள் அப்பா எங்கள் அக்கா கிட்ட ஃபோனில் பேசும்போது ஒட்டு கேட்டேன், ஏதோ குலதெய்வ கோயிலுக்கு வரப்போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுது. அதனால நான் வந்தால் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிரும்னு சொல்லி 2 அடியாட்களை எங்கள் அப்பா கிட்ட இருக்கிறவங்க கிட்டேயே சொல்லி அவரோட பணத்தையே எடுத்து அவங்க கிட்ட கொடுத்து எங்கள் அக்காவையும் என் அக்காவோட குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் கொலை பண்ண சொல்லியிருந்தேன். என் அம்மா என்னை விட்டு போனதுக்கு காரணம் என் அக்கா வீட்டை விட்டு போனது தான். அதனால் எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை டார்ச்சர் பண்ணாரு, நீ வளர்ப்பு சரியில்லை அப்படி இப்படின்னு. ஆனால் அவர் மறைமுகமாக எங்கள் அக்கா கிட்ட நல்லா பேசிக்கிட்டு சந்தோஷமாக தான் இருந்தார். இந்த விஷயம் எல்லாம் எனக்கு தெரிஞ்சதுமே என் அக்கா வேலை தானே என் குடும்பம் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற கோவத்துலேயும் வேதனையிலையும் தான் நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். ஆனால் போனவங்க என் அக்காவை கொன்னுட்டாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியாது. கொன்னுட்டு திரும்பி அவங்க வருவாங்கன்னு பார்த்தேன். ஆனால் என் அப்பாவே திரும்பி வரல. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு என்னோட சொந்தக்காரங்க எல்லாம் பேசிக்கிட்டாங்க. அதாவது சாந்தியை அவ புருஷனே கொன்னுட்டானாமா, கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிட்டானாமா, 3 பிள்ளைங்களும் அனாதையாக நிற்குதாங்களாமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. நானும் என் அப்பா அம்மா இல்லாமல் அனாதையாக தானே நிற்கிறேன், அவங்களும் நிற்கட்டுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானுமே வந்து அந்த விஷயத்தை பெருசு பண்ணலை. ஆனால் அது நீங்களாக தான் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது, இன்னைக்கு தான் தெரியும். என் அக்கா உயிரோட இருக்கா இல்லை அப்படிங்கிறத தாண்டி என் அக்காவோட மரணத்துக்கு நான் தான் காரணம். என் அப்பாவும் என்னை விட்டு போயிட்டாரு. நான் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாமல் அறியாத வயசில் நான் பண்ண தப்புக்கு இப்போ வரைக்கும் பிராயச்சித்தம் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த விஷயம் எல்லாமே இவர் சொல்லும்போது எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என் மனசை நானே மாற்றிக்கிட்டேன். நான் பண்ண தப்புக்கு 3 பிள்ளைங்க அனாதையாக நிற்கிறாங்க. அதாவது தப்பே பண்ணாதவர் என் அக்காவை கொலை பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு தண்டனைக்காக ஜெயிலுக்கு போயிருக்காரு அப்படின்னும் போது என்ன நடந்திருந்தாலும் பரவாயில்ல, பிள்ளைங்களுக்காகவாவது நம்ம யோசிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி எனக்கு அப்போ 19 வயசு ஆயிருந்தது. அப்போது எப்படியாவது உங்களை நான் பார்த்துக்கணும், உங்களை தேட ஆரம்பித்தேன். இந்த குலதெய்வ கோயிலுக்கு எப்போவாவது நீங்கள் வருவீங்களா, இல்லை ஏதாவது ஒரு காரணத்துலேயோ ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்திலேயோ உங்களை நான் மீட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இந்த குலதெய்வ கோயிலுக்கு நான் வந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் இப்போ வரைக்கும் சத்தியமாக எனக்கு தெரியாது அது நீங்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு என்னை மன்னிச்சிடுங்க, என்னால் தான் நீங்கள் ஜெயிலுக்கு போனீங்க, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டிருந்திருக்கணும், இப்போ வரையும் என்னால் கேட்க முடியல, இப்போ நான் கேட்டுக்கிறேன். என் அக்காவோட உயிர் போனதுக்கு முழுக்க முழுக்க இந்த பாவி தான் காரணம், என்னால் தான் நீங்கள் தண்டனை அனுபவிச்சுங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு திரும்ப திரும்ப கெஞ்சுறாங்க. இதை கேட்டுட்டு பயங்கரமாக கோபம் வருது நம்ம நடேசனுக்கு. கன்னத்தில் பலார் பலார்னு அறையிறாங்க. ஒரு பொண்ணு காதலிக்க கூடாதா, ஒரு பொண்ணு காதலிச்சா அவனை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு வீட்டில் சொல்லக்கூடாதா? அதே மாதிரி தான் உன் பொண்ணுமே சோழனை காதலிக்கலை, வேற வழி இல்லாமல் நீ பார்த்து வச்ச மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ண பிடிக்காம தான் அவ சோழன் கூட ஓடி வந்துட்டா. இப்போ வரைக்கும் உனக்கு அந்த விஷயம் புரியுதா? அவ பிடிச்சவனோட வாழ்ந்தாலும் சந்தோஷப்படணும், அப்படி இல்லையா அவளுக்கு எதனால இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு, எதுக்காக அவ இத்தனை நாள் நம்மக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லாம அவன் கூட ஓடி போனா அப்படின்னு யோசிக்காம உன் அக்கா பண்ணதையவே நிலாவும் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி தானே அவளை இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணி எங்ககிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போகணும்னு என் பையனை கொலை பண்ற அளவுக்கு போயிட்ட. உன் புத்தி இப்போ வரைக்கும் மாறல, எந்த ஒரு எண்ணத்துல தைரியத்துல நீ மன்னிப்பு கேட்குற, நீ எல்லாம் மன்னிப்பு கேட்கறதுக்கே தகுதி இல்லாதவன்டா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கடா போலாம் அப்படின்னு 4 பேரையும் கூப்பிடுறாங்க. நிலா வந்துட்டு அவர் மண்டிக்கிட்டு அழுதுட்டு இருந்தாரு. அங்கே போய் நிற்கிறாங்க. நீங்கள் இவ்வளோ கேவலமானவராக இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, அது ஏதோ அறியாத வயசில் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கம்மா, எங்கள் அப்பா என்னை விட்டு போயிட்டாரு, என் அம்மாவும் என்னை விட்டு போயிட்டாங்க, அதுக்கு காரணம் இவ வீட்டை விட்டு ஓடி போனது தானேங்கிற எண்ணத்தில் தான் நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கும் நீங்கள் தானேப்பா காரணம், ஆனால் அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்தீங்களா? என்ன இங்கேருந்து பிரித்து கூட்டு போகணும்னு நினச்சிங்க, அதே நேரத்தில் என் புருஷனை கொலை பண்ணிட்டு அவரை என்கிட்ட இருந்து பிரிக்கணும், நான் நிரந்தரமாக உங்கள் வீட்டில் இருக்கணும்னு நினச்சிங்களே தவிர எனக்கு என்ன வேணும், நான் என்ன எதிர்பார்க்குறேங்கிறத நீங்கள் யோசிச்சிங்களா? உங்கள் கூட கம்பேர் பண்ணால் இந்த குடும்பம் எவ்வளவோ பெட்டர், நீங்கள் பண்ண பாவத்துக்கு தான் என்னோட வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, நான் இந்த குடும்பத்துக்கு வந்துட்டேன்ல, இந்த குடும்பத்தில் உங்களால் நடந்த தப்பை நானே சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா இருந்துட்டு அவங்க கூட போக மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. சோழனை நான் விரும்பியெல்லாம் கல்யாணம் பண்ணலை, சந்தர்ப்ப சூழ்நிலையினால தான் கல்யாணம் நடந்துச்சு.
ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணுறதுக்காக அப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ சொல்கிறேன், நான் சோழன் கூட தான் வாழ போகிறேன், அந்த குடும்பத்தோட மருமகளை தான் இருக்க போகிறேன். எப்படி பார்த்தாலும் உங்களால் தான் அந்த குடும்பம் சீர்குலைஞ்சிருக்கு. அந்த குடும்பத்தை சரி பண்ணுறது என்னோட கடமை. அந்த புண்ணியத்தை நான் தேடிக்கிறேன், பாவம் நீங்கள் பண்ண பாவத்துக்கு புண்ணியத்தை நான் தேடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வாங்க போகலான்னு அவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போ நடேசன் கிட்ட கேட்குறாங்க, சரி அவங்க இறந்துட்டாங்க, என்னோட அத்தை இறந்துட்டாங்க, ஓகே, அதுக்கப்புறம் எப்படி பல்லவனோட அம்மாவை கல்யாணம் பண்ணீங்க, அவங்க கை குழந்தையா எப்படி இங்கே இந்த வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டீங்க, ஜெயிலிருந்து வந்த கையோட டிரைவராக கிளம்பி எங்கேயோ போயிட்டீங்க, கொஞ்ச நாள் கழித்து வந்தீங்க, அதுக்குள்ளே எப்படிங்க ஒரு குழந்தை, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு வயசில் ஒரு குழந்தையோட நீங்கள் இங்கே வர முடியும், அது என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா கேட்குறாங்க. நடேசன் வந்து அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு, இப்போ நீங்கள் தப்பிக்கவே முடியாது, இவ்வளோ பெரிய விஷயத்தையும் நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, அப்போ மீதியையும் சொல்லுங்க அப்படின்னு. இதனால பாதிப்பு யாருக்கும் கிடையாது, குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். மற்றபடி நான் இப்போ சொல்ல போகிற விஷயத்தினால குடும்பத்தில் பெரிய பிரச்சனை வரும், ஆளாளுக்கு உட்காந்து மூலையில் உட்காந்து அழுவீங்கடா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. பரவாயில்ல, அழுதாலும் பரவாயில்ல, ஒரு நாள் அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் சமாதானம் ஆயிடுவோம், இதை விட பெரிய விஷயத்தெல்லாம் பார்த்தாச்சு, தயவு செஞ்சு நீங்கள் உண்மையை சொல்லுங்க அப்படின்னு நிலா ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. இப்போதான் பல்லவனோட கதை என்ன, பல்லவன் எப்படி இந்த வீட்டுக்கு வந்தார், பல்லவனோட அம்மாவுக்கும் நடேசனுக்கும் என்ன உறவு, என்ன ரிலேஷன்ஷிப், எதுக்காக அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க, திரும்பவும் பல்லவனோட அம்மா எதுக்காக பல்லவனை மட்டும் விட்டுட்டு அந்த வீட்டை விட்டு போனாங்க, இப்போ சென்னையிலே இருந்துக்கிட்டு கூட பல்லவனை பார்க்கறதுக்கு கூட ஏன் அவங்க வராமல் இருக்காங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் நடேசன் சொல்ல போறாரு. என்ன சொல்ல போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.